ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சூப்பர் மார்க்கெட்டு பாருங்கள். ரைஸு ரேட்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே கொஞ்சம் ரைஸ் ரேட்லாம் அதிகம்தான். கொப்பரை பாருங்கள், கோதுமை அரைச்சி வச்சுருக்காங்க. கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா தான். எல்லாம் லூஸில் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கெல்லாம் காய்கறி ரேட் அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மளிகை ஜாமான் எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். கார மிளகா, காஷ்மீரி மிளகா வச்சுருக்காங்க பாருங்கள். காஷ்மீரி மிளகா பாருங்களேன். பெங்களூர் மசாலா இதெல்லாம். இங்கே டம்ளர் ரேட் அதிகம், கம்மி விலை ஃப்ரெண்ட்ஸ். டம்ளர் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலை தான். டேட்ஸ் பாருங்கள், பிக்கில் இது ஊறுகாய் பாருங்கள். இங்கே மதர்ஸ் எல்லாம் ஃபேமிலி, இது மதர்ஸ் கம்பெனி தான் ஃபேமஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பெங்களூரில் மதர்ஸ் பாருங்கள். க்ரீன் சில்லி, ரெட் சில்லி, மிளகா பழத்தில் ஊறுகாய் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், கோங்குரா புளிச்சிக்கீரை இங்கே ஃபேமஸ் இல்லையா? நட்ஸ் பாருங்கள். முந்திரி கேஜி எவ்வளோ ப்ரைஸ்? ஒரு கேஜி கேஜி எவ்வளோ?
ಸಾವಿರದ ನಲವತ್ತೊಂಬತ್ತು.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயா? தௌசண்ட்க்கு மேலேயா? இது
ಮುನ್ನೂರ ತೊಂಬತ್ತು. Three hundred three hundred.
Three hundred.
ಇದು
அது எவ்வளோ? தௌசண்ட்க்கு மேலே வருது இல்லையா?
ಹಾಂ.
இங்கே பார்த்தீங்கன்னா பாத்திர விலை இந்த கடையில் அதிகமாக இருக்குது பாருங்கள். பாத்திரம்லாம் வித்தியாசமாக தான் இருக்குது, ரேட்டு தான் அதிகமாக இருக்குது. எல்லா கடையிலும் இப்படி இல்லை, ஒரு சில கடையில் மட்டும் ரேட் அதிகம். இந்த கடையில் பாத்திரம் எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று எடுத்த ஓரளவுக்கு அங்கே விலை ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு விஷால் மார்ட்டில். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேட் அதிகமாக இருக்குது. பாத்திரங்கள் மட்டும்தான் ரேட் அதிகம், மற்றதெல்லாம் நார்மல் ரேட்டு தான்.
ಆಂಟಿ, अच्छा और अच्छा का मेरा भी अच्छा का ಆಗಲ್ಲ.
நான் ஊருக்கு போகிறதுனால.
ಇರ್ಬೋದು ನೋಡೋದಕ್ಕೆ ನಾಚಿಕೆ.